Ladies and gentlemen, actually எவ்வளவு பேருக்கு ஷேர் மார்க்கெட்னா என்னன்னு கரெக்டா தெரியும் சொல்லுங்க பார்க்கலாம். நான் கேட்கறது ஷேர் மார்க்கெட்னா என்னன்னு எக்ஸாக்டா கேட்கறேன். சில பேர் சொல்லுவாங்க கம்மி பிரைஸ்ல ஷேரை வாங்கி அதிக பிரைஸ்ல ஷேர் விற்கிறது அப்படின்னு. இன்னும் சில பேர் இன்னைக்கு ஆயிரம் ரூபாய்க்கு போட்டா அந்த ஆயிரம் ரூபாய் நாளைக்கு ரெண்டாயிரம் ரூபாவா மாறும் அப்படின்னு சொல்லுவாங்க. அண்ட் நிறைய பேர் என்ன தெரியுமா சொல்லுவாங்க, ஷேர் மார்க்கெட்னாலே ரொம்ப ரிஸ்க்குப்பா, எனக்கு அதுல சுத்தமா இன்ட்ரெஸ்ட் ஆள விடு அப்படின்றவாங்க. சோ என்னால உங்களுக்கு ஷேர் மார்க்கெட்னா என்னன்னு கரெக்டா சொல்லி தர முடியும். சோ இந்த வீடியோல ஷேர் மார்க்கெட்னா என்ன, ஒரு கம்பெனி எப்படி ஷேர் மார்க்கெட் வராங்க, அண்ட் share market மூலயமா நம்ம எப்படி பணம் ஏர்ன் பண்ணலாம்னு கம்ப்ளீட்டா அவங்களுக்கு சொல்லித்தரேன். இப்போ எக்ஸாம்பிளுக்கு டாட்டான்னு ஒரு கம்பெனி இருக்கு. அந்த கம்பெனியோட இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ஆனுவல் டர்ன் ஓவர் பத்து கோடின்னு வச்சுக்கோங்க. இரண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல அவங்க ஒன்பது கோடியும் ரெண்டாயிரத்தி இருபதுல அவங்க பத்து கோடி ஏர்ன் பண்றாங்க. ஸோ என்ன பண்ணாலும் அவங்களால பத்து கோடி தாண்டி ஏர்ன் பண்ணவே முடியல. சோ இந்த டாடா கம்பெனி அவங்களோட கம்பெனியை டெவலப் பண்ண நினைக்கிறாங்க. கம்பெனி டெவலப் பண்ண மட்டும்தான் அவங்களால அதிக ப்ராஃபிட் பண்ண முடியும். பட் டெவலப் பண்றதுக்கு அவங்களுக்கு அதிக பணம் தேவைப்படுது. ஸோ பணத்துக்கு இந்த டாடா கம்பெனிக்கு மூணு ஆப்ஷன் இருக்கு. ஒன்னு பேங்க் லோன், ரெண்டு பிசினஸ் பார்ட்னர்ஷிப், மூணாவது share market. நீங்க பேங்க்ல போய் லோன் வாங்கி தான் உங்க பிசினஸ் டெவலப் பண்ண நினைச்சீங்கன்னா லோனுக்கு அதிக இன்ட்ரெஸ்ட் கட்ட வேண்டியது இருக்கும். ஸோ கண்டிப்பா இவங்க அதை சூஸ் பண்ண மாட்டாங்க. Second business partnership. நீங்க ஒரு பார்ட்னர் கூட பிசினஸ் போட போறீங்க அப்படின்னா அந்த பார்ட்னர் உங்களுக்கு அதிக பணம் கொடுப்பாங்க. கண்டிப்பா உங்களால உங்க பிசினஸை க்ரோ பண்ண முடியும். ஆனா உங்களுக்கு அதே ஈக்குவல் ரைட்ஸ் உங்க பார்ட்னருக்கும் இருக்கும். ஸோ கண்டிப்பா டாடா பார்ட்னர் கூடயும் போக மாட்டாங்க. மூணாவது share market. ஸோ இந்த டாடா என்ன பண்ணுவாங்கன்னா செபி கிட்ட போய் ரெஜிஸ்டர் பண்ணுவாங்க. SEBI means Security Exchange Board of India. இந்த செபி தான் நமக்கு ஷேர் மார்க்கெட்ல செக்யூரிட்டில இருந்து எல்லாமே பார்த்துப்பாங்க. செபி தான் ஷேர் மார்க்கெட்ல எந்த ஒரு ஸ்கேமும் ஆகாம சேஃப் அண்ட் செக்யூரா பார்த்துப்பாங்க. இப்போ எக்ஸாம்பிளுக்கு இந்த டாட்டாவோட மொத்த நெட்வொர்க் வந்து நூறு கோடின்னு வச்சுக்கோங்க. இந்த டாடா என்ன பண்ணுவாங்கன்னா நூறு கோடியை எடுத்து போய் செபிட்ட கொடுத்து ரிஜிஸ்டர் பண்ணுவாங்க. செபி என்ன பண்ணுவாங்கன்னா நூறு கோடியை ஷேரா மாத்தி கொடுத்துருவாங்க. அப்படி ஷேரா மாத்தி கொடுத்தாங்க அப்படின்னா இதுக்கு முன்னாடி டாடா அப்படின்றது நூறு கோடி பண மதிப்புள்ள ஒரு கம்பெனியா இருந்துச்சு. ஆனா இப்போ டாடா அப்படின்றது ஒரு கோடி ஷேர் மதிப்புள்ள கம்பெனியா மாறிச்சு. அது எப்படி பிரிச்சாங்க அப்படின்னா ஒரு டாட்டாவோட ஷேர் வேல்யூ நூறு ரூபான்னு பிரிச்சாங்கன்னா டாட்டாவோட நூறு கோடிக்கு வந்து ஒரு கோடி ஷேர் வரும். நெக்ஸ்ட் செபி என்ன பண்ணுவாங்கன்னா டாட்டான்னு ஒரு கம்பெனி ஷேர் மார்க்கெட்டோட என்ட்ரி கொடுக்க போறாங்கன்னு பப்ளிக்கு அனௌன்ஸ் பண்ணுவாங்க. அதை ஐபிஓன்னு சொல்லுவாங்க. I P O means initial public offering. இந்த ஐபிஓ பத்தி இன்னும் கொஞ்சம் தெளிவாவே சொல்றேன். ஃபார் எக்ஸாம்பிள் ஜான்வரி ஃபர்ஸ்ட் நீங்க ஷேர் மார்க்கெட்ல என்ட்ரி கொடுக்க போறீங்க அப்படின்னா ஒரு பத்துல இருந்து பதினஞ்சு நாளுக்கு முன்னாடியே ஷேர் ஹோல்டர்ஸ் வந்து உங்க ஷேர் வாங்கலாம். நீங்க ஷேர் மார்க்கெட்ல என்ட்ரி ஆகிறதுக்கு முன்னாடியே வாங்கலாம். அது ஐபிஓன்னு சொல்லுவாங்க. அந்த ஐபிஓல ஷேர் ஹோல்டர்ஸ் எக்ஸாக்டா ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு உங்க ஷேர் வாங்க முடியும். பொதுவா இந்த ஐபிஓ மூணுல இருந்து ஏழு நாள் வரைக்கும் ஓப்பன்ல இருக்கும். ஸோ இந்த மூணுல இருந்து ஏழு நாள் ஓப்பன்ல இருக்கும் போது எல்லாரும் வந்து அவங்க ஷேரை வந்து நூறு ரூபான்னு போட்டு வாங்கி வச்சுப்பாங்க.
ஒன் ஷேர் மார்க்கெட்ல லிஸ்ட் ஆகும்போது அவங்களோட பிரைஸ் வந்து டைரக்டா நூறு ரூபாய் உள்ள வராது. சம்டைம்ஸ் நூத்தி இருபது ரூபான்னு வரலாம், சம்டைம்ஸ் நூத்தி எண்பது ரூபான்னு வரலாம். ஸோ அந்த மாதிரி ஷேர் மார்க்கெட் உள்ள வரும்போது உங்க கம்பெனியோட ஷேர் வேல்யூ அதிகமாயிடும். ஸோ இதனாலேயே நிறைய பேர் ஒரு நல்ல கம்பெனி ஐபிஓலே இன்வெஸ்ட் பண்ணணும்னு சொல்லி பிளான் தான் பண்ணுவாங்க. ஷேர் மார்க்கெட்ல லிஸ்ட் ஆகுறது அப்படின்னா வேற ஒண்ணும் இல்லைங்க, NSE and பிஎஸ்சில உங்களோட கம்பெனி ஆட் ஆகும். N S E means National Stock Exchange, B S E means Bombay Stock Exchange. இது ரெண்டு தான் இந்தியாவோட மேஜர் ஸ்டாக் எக்ஸ்சேஞ்ச். நீங்க எந்த ஒரு ஸ்டாக் வாங்கி வைக்கணும் அப்படின்னாலுமே இது ரெண்டுல தான் நம்மளால வாங்கி வைக்க முடியும். ஸோ NSE and பிஎஸ்சில ஆயிரத்தி எட்டு கம்பெனி இருக்கும். இந்த ஆயிரத்தி எட்டு கம்பெனில உங்க கம்பெனி ஆட் ஆகும். அப்படி ஆட் ஆகும் தெரியுமா, அதை தான் நான் மார்க்கெட்ல உங்க கம்பெனி லிஸ்ட் ஆகுதுன்னு சொல்றேன். ஸோ நீங்க ஒன்ஸ் ஷேர் மார்க்கெட் உள்ள என்ட்ரு ஆனதுக்கு அப்புறம் ஷேர் ஹோல்டர்ஸ் எல்லாருமே அவங்க கம்பெனில இன்வெஸ்ட் பண்ண ஆரம்பிப்பாங்க. இன்வெஸ்ட் பண்றது மீன்ஸ் அவங்க நூறு ரூபாய் கொடுத்து உங்க கம்பெனில ஒரு ஷேர் வாங்கணும்னு அர்த்தம். ஸோ ஷேர் ஹோல்டர்ஸ் எல்லாருமே எக்கச்சக்கமா அவங்க ஷேர் வாங்க ஆரம்பிப்பாங்க. ஸோ அப்படி அவங்க ஷேரை வாங்க வாங்க அவங்க போட்ட காசு எல்லாமே உங்களுக்கு தான் வந்து சேரும். ஸோ நீங்க அதை வச்சு உங்க கம்பெனி டெவலப் பண்ணுவீங்க. ஸோ உங்க கம்பெனி க்ரோத் ஆக ஆக உங்க கம்பெனியோட ஷேர் வேல்யூவும் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா இன்க்ரீஸ் ஆகும். உங்களுக்கு அதிக ப்ராஃபிட்ஸ் கிடைக்கும். ஸோ உங்களை நம்பி ஷேர் வாங்கின ஷேர் ஹோல்டர்ஸ்க்கும் நல்ல ப்ராஃபிட்ஸ் கிடைக்கும். இப்படிதான் ஒரு கம்பெனில எப்பவுமே இன்வெஸ்ட் பண்ணி வெயிட் பண்ணி அதுல இருந்து ரிட்டர்ன்ஸ் பார்ப்பாங்க ஷேர் ஹோல்டர்ஸ். பேசிக்கா ஷேர் மார்க்கெட்ல ரெண்டு வகையா பணம் ஏர்ன் பண்ணலாம். ஒன்னு ட்ரேட் பண்ணணும், இன்னொன்னு இன்வெஸ்ட் பண்ணணும். ட்ரேட் அப்படின்றது ரொம்ப ரிஸ்க். இப்போ எக்ஸாம்பிளுக்கு நீங்க ட்ரேட் பண்ணி ஒரு ஃபைவ் தௌசண்ட் ஏர்ன் பண்றீங்க அப்படின்னா சேம் டைம் அதே ட்ரேட்ல இன்னொருத்தர் ஃபைவ் தௌசண்ட் லூஸ் பண்றாருன்னு அர்த்தம். நீங்க earn பண்ற ஒவ்வொரு மணியும் இன்னொருத்தவங்க லூஸ் பண்றது. பட் இன்வெஸ்ட்மெண்ட் அப்படி கிடையாது. நீங்க ஒரு நல்ல கம்பெனில இன்வெஸ்ட் பண்ணிட்டு நீங்க உங்களோட வேலையை பார்க்கலாம். நீங்க இன்வெஸ்ட் பண்ண மணி டே பை டேவா கொஞ்சம் கொஞ்சமா இன்க்ரீஸ் ஆகும். நீங்க எவ்வளவு நாள் அதிகமா ஹோல்ட் பண்றீங்களோ அவ்வளவு ப்ராஃபிட்ஸ் உங்களுக்கு கிடைக்கும். So compare to trading investment ரொம்ப சேஃப். ஸோ இந்த வீடியோவை பேசிக்கா நம்ம ஷேர் மார்க்கெட்னா என்ன, ஷேர் மார்க்கெட் எப்படி ஒர்க் ஆகுது, ஷேர் மார்க்கெட் நம்ம எப்படி பணம் ஏர்ன் பண்ணலாம் அப்படின்றத உங்களுக்கு தெளிவாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். ஸோ காய்ஸ், இந்த வீடியோல அனிமேஷன் வைஸ் நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்றது உங்களுக்கு பிடிச்சிருக்கா, புரியுதா? ஸோ இந்த மாதிரி உங்களோட சஜஷனை கீழே கமெண்ட்ல போடுங்க. So that next video edit பண்ணும்போது உங்களுக்கு இன்னும் ப்ராப்பராக கொடுக்க முடியும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நீங்க பண்ற ஒரு ஒரு சப்ஸ்கிரைபும் என்னை இன்னும் மோட்டிவேட் பண்ணி நெக்ஸ்ட் வீடியோ இன்னும் பெட்டரா கொடுக்க முடியும். இது வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்த எல்லாருமே ரொம்ப நன்றி. இதே மாதிரி ஒரு இன்ட்ரெஸ்டிங் நெக்ஸ்ட் வீடியோ உங்களை மீட் பண்றேன்.